எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
தேசம் விபச்சாரக்காரரால் நிறைந்திருக்கிறது.
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேசம் ஒரு கீழ்த்தரமான பாவத்தை செய்யக்கூடியதான நபர்களால் நிறைந்திருக்குது. அதோட ஃபுல் ஸ்டாப் இருக்கா? இல்ல. காமா தொடர்ந்து வாசிங்க.
தேசம் சாபத்தினால் துக்கிக்கிறது.
போதும். ஏ இந்த ஒரு பாவம் ஒருவேளை உங்களுக்கு அந்த சிற்றின்பத்தை தரக்கூடியதா இருக்கலாம், ஆனா அதுல ஃபுல் ஸ்டாப் வரல, நிறைந்து இருக்கிறது. காமா சாபம் உங்களை பிடிக்கும். அந்த சாபம் என்ன சாபம் தெரியுமா? துக்கம் தான். அந்த மனுஷனுக்கு முகத்துல சந்தோஷத்தையே பார்க்க முடியாது. இருள் பிடித்தவனா இருப்பான், அந்தகாரம் பிடித்தவங்களா இருப்பான். அதுல என்ன இன்பம் கிடைக்குன்னு தெரியாது. ஏன்னா உங்களுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு? மனைவிமார்ல தந்திருக்கிறாங்க. அப்ப அதை மீறி இனி ஒருத்தங்கிட்ட நீங்க பிரவேசிக்கும் போது அதுல வித்தியாசமா எந்த ஒண்ணுமே உங்களுக்கு ஆண்டவர் தர போறது இல்லை. ஆனா மதீனம், ஒரு மதிமயக்கம் இங்கதான் இருக்கு பிரச்சனை, வேற எதுவுமே இல்லை. மதிமயக்கம் இருக்குது இங்கதான். மூளைக்கு கொஞ்சம் கோளாறு, அது நினைக்க ஏதோ விசேஷம்னு சொல்லுவாங்கல்ல. இந்த மாடுகளை பொறுத்தவரை பக்கத்துல புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கும், தூரமா அந்த புல்லு பார்க்கும்போது அது பசை பசேன்னு இருக்கும். ஆனா எல்லாம் ஒரே இடம் தான், ஒரு ஏக்கருக்குள்ளதான் அது இருக்கும், மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஆனா இங்க மேயும்போது தூரமா பார்க்கும்போது அது கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி, அங்க போவோம், அங்க இதே மாதிரி தான் இருக்கும். இதான் குணம். அப்ப எங்க இருக்கு தெரியுமா? உங்களுடைய அவுட்லுக், உங்களுடைய பார்வை.
அவர்கள் தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களை மிகுந்த உபத்திரவத்திலே தள்ளி.
ஆண்டோட வேதம் சொல்லுது, உனக்கு குஷ்டரோகம் பிடிக்கும், தோல் வியாதி பிடிக்கும், உனக்கு சொல்லக்கூடாத வியாதி எல்லாம் பிடிக்கும், எல்லாத்துக்கும் மேல உன்னை கட்டில் கிடையாக்குவேன், படுக்க போட்டுருவேன். நீ எவ்வளவு பலசாலியா இருந்து பாரு, நீ படுத்தங்கடப்ப, எங்க அடி கிடைக்குன்னு தெரியாது, நீ கட்டில் கிடையாது. உன்னை மிகுந்த உபத்திரவத்தில் என்ன செய்வேன்? தள்ளுவேன். நிம்மதியே உனக்கு இருக்காது, சமாதான கேடுதான் உனக்கு. உன் வாழ்க்கையில் நீ எங்கேயும் இருந்துட்டு போ, நீ எங்கேயும் இருந்துட்டு போ, ஆனா உனக்கு மட்டும் நிம்மதியே இருக்காது. லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிங்க. அங்க வேதம் சொல்லியிருக்கு, அந்த காலத்திலேயே ஆண்டவர் சொல்ற கல் எறிஞ்சு கொல்லு, இதெல்லாம் இருந்து புண்ணியம் இல்லைன்னு வாசிங்க.
ஒருவன் பிறனுடைய மனைவியோடு விபச்சாரம் செய்தால் பிறன் மனைவியோடு விபச்சாரம் செய்த அந்த விபச்சாரனும் அந்த விபச்சாரியும் கொலை செய்யப்பட கடவர்கள்.
ம் கல் எறிந்து கொல்லுங்க. நீ அங்க கல் எறிஞ்சு என்ன செய்ய? கொல்லு. இதெல்லாம் மிருகங்கள், இந்த மிருகங்கள் எல்லாம் வைக்காதுங்க, மிருகம் எல்லாம் நமக்கு தேவை கிடையாது. அந்த காலத்திலேயே ஆண்டவர் சொல்ற கொன்னுருங்க, நீ வச்சிடாத, தேவையில்லை. ஏன் இவங்களையே நம்பி ஒண்ணு வீட்டுல இருக்கு தெரியுமா? அதுக்கு நீங்க நம்பிக்கை துரோகம் பண்றீங்க. அந்த காலத்திலே ஆண்டவர் சொல்லிட்டார், கொன்னுரு, வச்சிடாத, இதெல்லாம் இருந்து புண்ணியம் இல்லை. ஆனா இந்த காலம் வேற. இந்த காலம் சாத்தானுடைய காலமா, கடைசி காலத்துக்கு அறிகுறி என்ன தெரியுமா? இந்த காலம், இந்த காலத்துல நிர்வாணங்கிறது ஒரு மேட்டரே இல்லை, அறகுறையா தெரியுது ஒரு ஒரு பொருட்டே இல்லை, ஆபாசமா தெரியுது ஒரு பொருட்டே இல்லை. இப்படிப்பட்டதான கீழ்த்தரமான இந்த வாயிலே சொல்லக்கூடாது இந்த பாவங்களை செய்யறது சாதாரண காரியமாயிடுச்சு. இந்த காலம் கடைசி காலமாங்க, சோதோம் கொமோரா காலம். சோதோம் கொமோரால பட்டணத்தார் எல்லாருமே வந்து நிக்கிறாங்க, சொல்றாங்க, உன் வீட்டுக்கு வந்ததான அந்த ரெண்டு பேரையும் விடு, நாங்க அவங்களோட தப்பான காரியம் பண்ணணும்னு கேக்குறாங்க. அப்போ அந்த ஒட்டுமொத்த ஜனங்களுமே எப்படி கெட்டு போனாங்க? அதே உலகத்துல தான் இருக்கும்.
கடைசி தீக்கு வச்சிருக்கிறார். ஏன்னா அந்த தண்ணியை காட்டிலும் கொஞ்சம் பவரான தீயாங்க. தண்ணியில கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போக்குன்னு தண்ணி குடிப்போம், கண்ணு தள்ளும், இறந்து போவோம். தீ அப்படி இல்லை, அது ஒவ்வொரு உறுப்பும் வியாகும். ஏன்னா தப்பு அப்படி கூடிட்டே போகுது, பண்ணக்கூடிய தீங்கு கூடிட்டே போகுது. வச்சுக்கிற ஆண்டவர் என்ன தெரியுமா, அந்த உலகத்தை அக்கினிக்கு இரையா வச்சிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த உடம்பு என்ன செய்யும் தெரியுமா, வேகும், துடிப்பீங்க, பொக்களம் வரும், கருக்கும். வச்சிருக்காரு. எதுக்கு? சோதோம் கொமோராவை காட்டிலும் இது கடைசி காலம். எல்லா பாவங்களையும் யாரும் பண்ணலாம். ஏன்னா அந்த பாவம் இப்ப பாவம் மாதிரி இல்லை, இப்ப பாவம் பாவம் மாதிரியே இல்லை இந்த காலம். ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, தேவன் அதனால மாறல, தேவன் அதனால மாறல. இப்ப என்ன ஆகி போச்சு, ஓரின சேர்க்கை பாவம் இல்லைன்ட்டாங்க. ஆண் ஆண், பெண் பெண், ஆண் மிருகம் பெண் மிருகம், எதுவுமே இப்ப என்ன யாருமே பெருசா எடுக்கல. சில நாடுகள்ல ஒரு சில பாவங்களுக்கு அனுமதியை கொடுத்துட்டாங்க. அதுக்கு திருமணம் நடத்துறதுக்கு வரைக்கும் அவங்க சொல்றாங்க அபிஷேகம் பண்ணப்பட்டாங்கன்னா அவங்களும் என்ன அபிஷேகம் தெரியாது. அதுக்கேற்றபடி எல்லாம் பாஸ்டர்மார்ல வச்சு நடத்துறாங்க. அப்ப இந்த உலகம் பாவத்தை பாவமா பார்க்கல. ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு வியாக்கியானம் வச்சிருக்காங்க, ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு நியாயம் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஐயோ அது யாரா வந்துட்டு போட்டு அந்த மனுஷன் நரகத்துல எவ்வளவு வேதனைப்படுவாங்கிறது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ரிலிஜியஸ் லீடரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கைகள் கட்டப்பட்டு நரகத்துல கிடந்து துடிப்பாங்க. மற்றவங்களாவது ஓடலாம், இவங்களும் ஓடவும் முடியாது. கைகளும் காலும் கட்டப்பட்டு கீழே கிடந்து உருளுவாங்க. இந்த காலம் அப்படிப்பட்ட காலம். எல்லா பாவங்களையும் யாரும் செய்யலாம், அது பாவமாகவே கருதப்படலை.